ஹீரோ ஹீரோயின் கிடையாது, பாடல் சண்டை காட்சிகள் கூட இல்ல. ஆனா இந்த படம் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு. பொதுவாக ஒரு படம் தொடங்கும் போது ஹீரோ யாரு ஹீரோயின் யார் அப்படின்னு தான் தேடுவோம். ஆனா இப்படி ஹீரோ ஹீரோயின் பாட்டு சண்டை காட்சிகள் எதுவுமே இல்லாம ஒரு படம் ஹிட் அடிச்சிருக்கு. அதுவும் பல கோடி ரூபாய் வசூல் செஞ்சு சாதனை படைச்சிருக்கு. ஹீரோ ஹீரோயின் இல்லாம எப்படி படம் எடுக்க முடியும்? கண்டிப்பாக தோல்வியில் தான் முடியும் என்பதுதான் இந்த படம் வெளிவராத வரை பேச்சாக இருந்தது. ஆனா இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா அத்தனையும் காணாம போயிருச்சு. ஹீரோ ஹீரோயின் இல்லாம சண்டை காட்சிகள் பாடல்கள் எதுவுமே இல்லாம ஒரு படம் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வசூல் செஞ்சு இண்டஸ்ட்ரியிலேயே ஹிட் ஆனது. இந்த படம் என்னன்னு தெரியுமா? இந்த படம் டோலிவுட் துறையை மெய்சிலிருக்க வைத்த மஞ்சுமல்பாய்ஸ். இந்த வருடம் மலையாளத்துல வெளியான சிறந்த படங்களில் இது முதல் இடத்துல இருப்பதாகவும் கூறப்படுகிறது. உண்மையிலேயே இந்த படம் பரபரப்பு என்ற சொல்லை கடந்துருச்சுன்னே சொல்லலாம். வெறும் ஒன்பது கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவான இந்த படம் இறுதி கட்ட வசூல்ல இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வசூலிச்சு மலையாள இண்டஸ்ட்ரியில ஒரு புதுவிதமான சாதனையை படைச்சிருக்குன்னே சொல்லலாம். படம் முழுவதும் மஞ்சுமல்பாய்ஸ் என்ற ஒரு கும்பலை சுற்றியே கதை நகருது. இந்த கும்பல்ல பதினோரு இளைஞர்கள் இருக்கிறாங்க. அனைவரும் ஒன்னா சேர்ந்து கொடைக்கானலுக்கு ட்ரிப் போறாங்க. அங்குள்ள குணா குகையில பார்க்கிறாங்க. ஆனா எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில அந்த குழுவில் இருந்த ஒருவர் கவனிக்காம டெவில்ஸ் கிட்சன் என்று சொல்லக்கூடிய பள்ளத்தாக்குல விழுந்துடுறாரு. படத்தின் கதை அன்பு, நட்பு, மனிதாபிமானம் என சுவாரஸ்யமான புள்ளிகளை சுற்றியே வருது. இந்த பள்ளத்தாக்குள்ள விழுந்தவங்க யாரும் உயிரோட வந்ததில்லை தம்பி, பேசாம போயிருங்க அப்படின்னு தீயணைப்பு துறையும் போலீஸ் சொல்லியும் கேட்காம எங்க ஃப்ரெண்டு இல்லாம நாங்க போக மாட்டோம் என பிடிவாதமாக நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறமா அங்க மீதமுள்ள பத்து நண்பர்களும் அவரை வெற்றிகரமாக வெளியே கொண்டு வராங்க. ஒரு நிமிடம் கூட சலிப்படையாம இந்த படத்தை அற்புதமா இயக்கி இருக்கிறார் இயக்குனர் சிதம்பரம். இந்த படத்துல kamalhaasan நடித்த குணா திரைப்படத்துல உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறி போகும் என்கிற வரிதான் காண்போரை மெய்சிலிருக்க வைத்தது. இதுவே இந்த படத்திற்கான பாதி வெற்றியை பெற்று தந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த படம் தற்போது அனைத்து தென்மொழிகளிலும் ஹாட் ஸ்டாரிலும் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த படம் தயாரிப்பாளர்களுக்கு நல்ல லாபத்தையே ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். தென்னிந்தியாவில் பாகுபலி மற்றும் கேஜிஎஃப் படங்களுக்கு பிறகு அதிக வசூல் செய்த படம் இந்த மஞ்சுமல்பாய்ஸ் தான்.